ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இந்த ஜிஎஸ் டாபிக்ல எக்கனாமிக்ல வந்து என்ன இருக்கும் அப்படின்னா வறுமை ஒழிப்பு திட்டங்கள் அப்படிங்கிறது சிலபஸ்ல இருக்கு. நமக்கு இப்போ வறுமை ஒழிப்பு திட்டங்கள் அப்படிங்கிறது புக்ல எங்க இருக்கு அப்படின்னா லெவன்த்து, அதாவது நமக்கு லெவன்த்து எக்கனாமிக் புக்ல தான் நமக்கு இந்த வறுமை ஒழிப்பு திட்டங்கள் அப்படிங்கிறது இருக்கு. நம்ம இப்போ இதை வந்து ஒரு ஷார்ட்கட்டோட உங்களுக்கு நான் சொல்லி தர போறேன். பிடிச்சிருந்தா பார்த்துக்கோங்க, வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வறுமை ஒழிப்பு திட்டங்கள், திட்டங்கள் ஒரு சைடும் அது எப்போ தொடங்குனாங்க அப்படிங்கிறது அந்த இயரும் ஒரு சைடு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு எப்படி சொல்லி தர போறேன் அப்படின்னா சின்ன சின்ன ஷார்ட்கட் வச்சு சொல்லி தர போறேன். அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் மறக்காது. எப்படி அப்படின்னா இருபது அம்ச திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. இந்த எப்படி இது ஷார்ட்கட் பார்க்கலாம் அப்படின்னா இந்த இருபது அப்படின்னா இருபது வயசுல அப்படின்னா அம்சமா இருப்போம், ஆனால் எழுபத்தி அஞ்சு அப்படின்னா இருக்க மாட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அதுக்கடுத்து ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம், இது எப்படின்னா தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. இது எப்படி வரும் அப்படின்னா ஒருங்கிணைந்த எல்லாரும் ஒன்னா இணைஞ்சி ஊரை வளர்ச்சி பண்ணணும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டோம் அப்படின்னா காலையிலே எஞ்சி ஏழு டு எட்டுக்குள்ள போயிடணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதே ஊரக இளைஞர்களுக்கான தன் வேலைவாய்ப்பு பயிற்சி, இதே இளைஞர்கள் அப்படின்னாலே அவங்க ஒரு வேலைக்கு போறாங்க அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக தான் எந்திப்பாங்க, எல்லாமே செய்வாங்க. ஸோ ஏழு டு ஒன்பது அப்படின்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வேலைக்கு உணவு திட்டம். வேலைக்கு போற உணவு திட்டம் அப்படின்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா வேலைக்கு போறவங்க உணவுங்கிறது ஒன்று காலையில ஏழு மணிக்கு செய்வாங்க, இல்லை ஈவினிங் ஏழு மணிக்கு செய்வாங்க. அப்போ ஒன் நைன் செவன் செவன் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், இது என்ன அப்படின்னா நமக்கு இந்த சைடில் எழுதி பாருங்க, நூறு நாள் வேலை திட்டம். அதாவது தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் அப்படின்னா அந்த நூறு நாள் வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேலைக்கு போறவங்களுக்கு ஒரு நாளைக்கு எண்பது ரூபா தான் சம்பளம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதே ஊரக நிலமற்றோர் வேலை வாய்ப்பு உறுதி திட்டம், நிலமற்றோர் அப்படின்னா நிலம் இல்லாதவங்களுக்கு குளத்து வேலை கொடுப்பாங்க. அந்த வேலை நிலம் இல்லாதவங்களுக்கு எக்ஸ்ட்ரா மூணு ரூபா கொடுப்பாங்க. ஸோ எண்பத்தி மூணு ரூபா அப்படின்னு வச்சுக்கோங்க. ஜவஹர் வேலை வாய்ப்பு திட்டம் அப்படின்னா எப்பவுமே இந்த ஜவஹர் அப்படிங்கிறவங்க லேட், அதாவது ஜவஹர்னா ஒரு ஒரு வாய் மாதிரி இருக்கு. அந்த வாய் அப்படிங்கிறவங்க எப்பவுமே என்ன சொன்னேன், எட்டு மணி டு ஒன்பது மணி வரை அவங்க வேலைக்கு போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி மகாத்மா காந்தி தேசிய உலக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் அப்படிங்கிறது டூ தௌசண்ட் சிக்ஸ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா மகாத்மா காந்தியோட டேட்டா பத்தி என்னது, அக்டோபர் டூ. இந்த டூவை கியூ பண்ணா என்ன வரும், சிக்ஸ். அப்போ டூ தௌசண்ட், அப்போ என்ன செய்யணும், டூ ஜீரோ ஜீரோ சிக்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. பிரதான் மந்திரி ஆதர்ஷ் கிராம் சதக் யோஜனா அப்படின்னா ஆதார் கார்டு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆதார் கார்டுனாலே பத்து வயசு குழந்தைகளுக்கும் எடுக்கணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க.